ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து பெல்ட்டு பட்டி தான் தைக்க போகிறோம். அடியில் வந்து நம்ம ஃபேண்ட்டு கிளாத் 2 பீஸ் எடுத்திருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் கிளாத்தை வச்சுக்கலாம். அந்த பெல்ட்டு பட்டியோட சென்ட்ரு பகுதியில் அந்த பெல்ட்டு பட்டியோட ஹைட்டான பகுதியை வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம அடையாளப்படுத்திக்கலாம். உள்ளேயும் உள்ளேயும் நம்ம வந்து நல்ல பக்கம் வச்சுக்கணும். அதனால் அடையாளப்படுத்துறதுக்காக டிக் மார்க் நான் வந்து போட்டிருக்கேன். வெளியில் வந்து கெட்ட பக்கமாக வச்சுக்கணும். அதனால் இன்ட்டுன்னு நான் போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு துணியையுமே சேர்த்து வச்சு கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு பிசுறு விட்டுட்டு நேராக நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். அதே மாதிரியே பாருங்கள், இந்த சைடுமே அரை இன்ச்சு பிசுறு விட்டுட்டு நேராக நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஃபேண்ட்டு கிளாத்தை மேல் பக்கம் வர்ற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ பிசுறையும் அந்த ஃபேண்ட்டு கிளாத்தையும் நம்ம கையோட ரைட் சைடு வச்சுட்டு ஃபேண்ட்டு கிளாத் மேலே அழகாக நம்ம வந்து படிமான தையல் போட்டுக்கலாம். இந்த படிமான தையல் புதுசாக நீங்கள் ப்ளவுஸ் கற்றுக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தைச்சதுக்கப்புறமா நல்ல பக்கம் படிமான தையல் போட்டிங்க அப்படின்னா ஃபினிஷிங் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுலேயுமே அதே மாதிரி நம்ம தச்சு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நூல் பீஸில் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நல்ல பக்கமாக திருப்பி நல்ல பக்கம் ஒட்டுலே ஓரத்திலே நம்ம வந்து படிமான தையல் போட்டுக்கலாம். எப்போதுமே பெல்ட்டு பட்டி இந்த மாதிரி மெத்தடில் தான் தைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அழகாக இருக்கும். ஃபேண்ட்டு கிளாத்தாக இருந்தது அப்படின்னா 2 பீஸ் கொடுத்தாலே போதுமானது. லைனிங் கிளாத்தாக இருந்தது அப்படின்னா மொத்தம் நம்மளுக்கு 8 பீஸ் தேவைப்படும். இந்த சைடு ஒரு 4 பீஸ், அந்த சைடு ஒரு 4 பீஸ், மொத்தம் 8 பீஸ் நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ இது போல் பாருங்கள், நம்ம கையோட ரைட் சைடு உயரமான பகுதியை வச்சுக்கலாம். பெல்ட்டு பட்டியோட உயரமான பகுதியை வச்சுக்கலாம். இப்போ 12.5 இன்ச் ப்ளவுஸோட லென்த்துக்கு பெல்ட்டு பட்டியோட லென்த்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 3 இன்ச் வருது. நம்ம ஃப்ரண்ட்டு பக்கத்தில் அரை இன்ச் மட்டும் லெஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா 2.75 தான் எடுத்துக்கணும். 1 இன்ச் லெஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்ம 3 இன்ச் வந்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ ப்ளவுஸோட ஹைட்டு வந்து ரொம்ப ரொம்ப சின்ன ஹைட்டில் இருக்கனால ஃப்ரண்ட்டு பார்ட்டுக்கு நம்ம அரை இன்ச்சு மட்டும்தான் லெஸ் பண்ணணும். இப்போ உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக அந்த நோட்டில் இருக்கக்கூடிய அதே அளவு 3 இன்ச்சை நான் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். 3 இன்ச்சு வந்து குறிக்கக்கூடாது, ஓகேங்களா? 12.5 இன்ச்சு ப்ளவுஸோட ஹைட்டுக்கு பெல்ட்டு பட்டியோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 2.75 இன்ச்சு தான் எடுத்துக்கணும். 1/4 இன்ச்சு நம்ம வந்து கூட எடுத்துக்கிட்டோம். 3 இன்ச்சில் கட் பண்ணி நான் வந்து தைக்கிறேன். ஃபைனலாக நம்ம ப்ளவுஸோட ஹைட்டு செக் பண்ணும் பொழுது நம்மளுக்கு 12.5 இன்ச்சுக்கு பதிலாக 12.75 இன்ச்சு கிடைக்கும், ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து கட் பண்ணும் பொழுது கரெக்டாக 12.5 இன்ச்சு ப்ளவுஸோட ஹைட்டு வந்தது அப்படின்னா இந்த பெல்ட்டு பட்டியோட ஹைட்டு வந்து 2.75 இன்ச்சு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கு எதிர்ப்புறம் பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சை கம்மி பண்ணி வெட்டணும்.